சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழினத்தை அழித்து புதைகுழிகளிலே புதைத்திருக்கிறது. தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு சிலரை குழப்பவாதிகளாக தன் ஈழத்தமிழினத்தினுடைய ஒரு அவலம் வெளியில் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அதை திசை திருப்புவதற்காக தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவரும் தமிழ் மக்களினுடைய தலைவருமான மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் விடுதலை புலிகளுக்கு இறுக்கமான பணிப்புரை ஒன்றை வழங்கியிருந்தார். உண்மையை சொல்ல போனால் ஈழத்தமிழினத்துக்கு எதிராக இலங்கை சுதந்திரம் பெற்ற நாள் முதல் இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் திட்டமிட்ட முறையிலே தமிழின அழிப்பு, இனப்படுகொலை கட்டமைக்கப்பட்ட ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது இன்றைக்கும் தொடர்கிறது. இந்த இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாகத்தான் நாங்கள் இந்த புதைகுழிகளை பார்க்க வேண்டும். சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழினத்தை அழித்து புதைகுழிகளிலே புதைத்திருக்கிறது. இது சகல தமிழ் மக்களுக்கும் சிங்கள புத்திஜீவிகளுக்கும் சர்வதேசத்திலே இருக்கக்கூடிய உண்மையை உணர்ந்தவர்களுக்கும் தெளிவாக தெரிந்த விடயம். இந்த உண்மையை திசை திருப்புவதற்காக சிங்கள பௌத்த பேரினவாத அரசு காலத்துக்கு காலம் தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு சிலரை குழப்பவாதிகளாக தன்னுடைய முகவர்களாக மாற்றி அவர்களுக்கு சலுகைகளை கொடுத்து தமிழினத்தினுடைய நீதியை நோக்கிய பயணத்தை திசை திருப்புவதற்காக சில கட்டுக்கதைகளையும் திரிப்புகளையும் திரித்து கொண்டிருக்கிறார்கள். அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையில் semmani புதைகுழி என்கின்ற ஈழத்தமிழினத்தினுடைய ஒரு அவலம் வெளியில் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அதை திசை திருப்புவதற்காக தமிழீழ விடுதலை புலிகளும் சிங்கள மக்களை அல்லது தமிழ் மக்களை கொண்டு புதைத்தார்கள் என்று சிலர் கதைகளை கட்டத் தொடங்கி இருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் அவர்கள் தாங்கள் செய்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக பகிரங்கமாக தகவல்களை அவ்வப்போது வெளியிட்டு வந்திருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த thunukkai புதைகுழிக்கு பின்னால் இப்பொழுது இருப்பவர்கள் யார் என்றால் அரச முகவர்கள். அவர்கள் கடந்த காலத்தில் எத்தகைய கருத்துக்களை தெரிவித்தவர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர்களினுடைய பெயர்களை சொல்லி அவர்களுக்கு நான் ஒரு பிரபலியத்தை தேடிக் கொடுப்பதற்கு விரும்பவில்லை. அதனால் அவர்களுடைய பெயர்களை உச்சரிப்பதற்கு கூட நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் thunukkai புதைகுழி என்று இப்பொழுது கதைத்து கொண்டிருக்கின்ற நபர்கள் கடந்த காலத்திலும் இன்றும் அரச முகவர்களாக, புலனாய்வுத்துறையினுடைய முகவர்களாக இருப்பவர்கள். ஆகவே அவர்களினுடைய கருத்துக்களுக்கு நாங்கள் பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அவர்களுக்கு அந்த மக்களே நல்ல பதிலடி கொடுத்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களினுடைய கருத்து தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் அவர்கள் இந்த விடயத்தை திசை திருப்புவதற்காக ஒவ்வொரு விடயங்களை கையில் எடுக்கிறார்கள். நாளைக்கு இன்னொரு இடத்திலே புதைகுழி இருக்கின்ற அவர்களே சொல்லுவார்கள், அவர்களே புதைத்தும் இருப்பார்கள், அவர்களே தோண்டுவார்கள், அவர்களே அதை விடுதலை புலிகள் மீதும் பழி போடுவார்கள். இப்பொழுது இலங்கை அரசு சொல்லுகிறது, விடுதலை புலிகளை தாங்கள் ஆயுத போராட்டத்திலே தோற்கடித்து விட்டோம்.
ஆகவே உங்களால் தோற்கடிக்கப்பட்ட, நீங்கள்லாம் சொல்றீங்க தோற்கடிச்சிட்டோமெண்டு, விடுதலை புலிகளினுடைய தலைவரை நீங்கள் ஒழித்து விட்டோம் என்று நீங்கள்லாம் சொல்றீங்கள், நாங்கள் சொல்லல. அப்ப நீங்களே அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி போட்டு இப்ப புதைகுழிய இருப்பதாக கதைப்பது யாரை தண்டிப்பதற்கு? என்னுடைய பார்வையில் அந்த புதைகுழிகளுக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு கிடையாது. அது விடுதலை புலிகள் மீது பழியை போட்டு semmani புதைகுழி விவகாரத்தை திட்டமிட்டு திசை திருப்புவதற்காக கட்டப்படுகின்ற ஒரு கதையாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
semmani புதைகுழி சம்பந்தமாக இப்பொழுது இரண்டாம் கட்டமாக தோண்டப்பட்ட நடவடிக்கையானது இப்பொழுது நிறுத்த வைக்கப்பட்டுள்ளது. அது என்னத்துக்காக, என்ன காரணங்களுக்காக?
இப்பொழுது புதைகுழியை தோண்டுகின்ற பொழுது அங்கே பணியாளர்களுக்கு மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக பல்வேறுபட்ட அசௌகரியங்கள், தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்ய முடியாத தன்மைகள் காணப்படும். அதனால் இந்த புதைகுழி அகழுகின்ற பணியை கட்டம் கட்டமாக மேற்கொள்வார்கள். அந்த வகையில் இரண்டாவது கட்ட பணி நிறைவு பெற்று எதிர்வரும் வாரம் மூன்றாவது கட்டம் ஆரம்பமாக இருக்கிறது.
இப்போ இது இந்த நிதி பற்றாக்குறை என்று சொல்லி வந்து நிப்பாட்டப்படுகிறது. இந்த புதைகுழி மீள்பரிசோதனை செய்வதற்காக நிதி பற்றாக்குறையாக நிப்பாட்டுறோம் என்று. அந்த நிதி வந்து இப்பொழுது இப்போ பொது மக்கள், அதாவது நலன் விரும்பிகளால் கொடுக்கப்பட்டு இதன் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா?
இது வந்து ஒரு அரச இயந்திரத்தால் நடாத்தப்படுகின்ற வழக்கு. ஆகவே இந்த வழக்கில் எங்களுக்கு அரச இயந்திரத்திலே நம்பிக்கை கிடையாது. ஏனென்றால் இங்கே குற்றமிழைத்த தரப்பே அரச தரப்பு தான். ஆகவே குற்றமிழைத்த தரப்பு அரச தரப்பாக இருக்கின்ற பொழுது அந்த அரச தரப்பிடமே நாங்கள் நீதியை எதிர்பார்ப்பது என்பது இயற்கை நீதிக்கு முரணானது. அதனால்தான் நாங்கள் இந்த இனப்படுகொலை சார்ந்த விடயங்களை, அது காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் என்றாலும் சரி, இப்படியான புதைகுழி விவகாரம் என்றாலும் சரி, சர்வதேச விசாரணையை கோருகிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த சர்வதேச விசாரணைக்கான கதவுகள் இன்னமும் திறக்கப்படாத காரணத்தினால் நாங்கள் இந்த விடயங்களை மேற்பார்வை செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் கிடைக்கின்ற ஆதாரங்களை, ஆவணங்களை என்றாலும் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. இந்த நிலைமையில் நிதி விடயத்தை அரசு உரிய முறையில் கையாளவில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். அதற்கான கோரிக்கைகளை நாங்கள் பல தடவைகள் முன்வைத்திருக்கிறோம். இந்த இடத்திலே நாங்கள் சர்வதேச மனித உரிமை ஸ்தாபனங்களுக்கு விடுக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், இந்த விடயத்தை இலங்கை அரசிடமோ தனிநபர்களிடமோ நாங்கள் ஒப்படைத்தால் அது சில நேரங்களில் முற்றுமுழுதாகவே நீதியை அநீதி நோக்கிய பயணத்துக்கு கொண்டு சென்று விட்டுவிடும். அதனால் நாங்கள் இந்த விடயத்தில் முற்றுமுழுதான ஒரு சர்வதேச விசாரணையை, சர்வதேச கண்காணிப்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
மற்றுமொரு விடயம் உங்களிடம் கேட்க வேண்டியது, இந்த கனடா நீங்கள் ஒரு விஜயம் மேற்கொண்டிருந்தீர்கள், அது சம்பந்தமாக கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அது என்னுடைய ஒரு தனிப்பட்ட பயணமாக அமைந்திருந்தது. ஆனால் அந்த நேரத்திலே நான் பிரம்டனிலே அமைய பெற்றிருந்த ஈழத்தமிழினத்தினுடைய இனப்படுகொலையினுடைய அடையாளமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அடையாள சின்னமான தூபியை சென்று என்னுடைய வணக்கத்தை தெரிவித்திருந்தேன். அது ஒரு காலத்தினுடைய அருமையான தேவைப்பாடு என்றுதான் சொல்ல வேண்டும். அதை அமைத்தவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய சின்னங்கள் தமிழினம் வாழுகின்ற நாடுகளெங்கும் தேசங்களெங்கும் அமைக்கப்பட வேண்டும். அதன் வாயிலாக எங்களுடைய இனப்படுகொலைக்கான நீதி தேடலுக்கான பயணம் இன்னும் உத்வேகம் பெற வைக்கப்பட வேண்டும். இந்த நினைவு தூபி என்பது தமிழினத்தினுடைய இனப்படுகொலையின் ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை உத்வேகமாக கொண்டு ஈழத்திலே அரங்கேற்றப்பட்ட அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு நீதி தேடுகின்ற பயணத்தை உலகத் தமிழினம் இன்னமும் வீச்சாகவும் மூச்சாகவும் நகர்த்த வேண்டும் என்று நான் பகிரங்கமாக கூறுகிறேன்.
மற்ற வந்து இப்போ thaiyiddyயில் நடக்கிற பிரச்சனை எப்படி எங்களுக்கு சொல்லுவீங்களா? என்ன மாதிரி இப்போ என்ன நிலவரத்தில் போகுதாண்டு?
thaiyiddyயிலே தமிழ் மக்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான அந்த கட்டுமானம், அதை vikarai என்று குறித்த பௌத்த பிக்குவும் இராணுவத்தினரும் போலீசாரும் சொல்லுகிறார்கள். ஆனால் நாங்கள் அதை விகாரையாக ஏற்க தயாரில்லை. ஏனென்றால் அது ஒரு சட்டவிரோத கட்டடம். அந்த கட்டடத்தை அகற்றுமாறு எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த பௌர்ணமி தினத்தன்றும் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். அந்த போராட்டத்திலே இராணுவத்தினராலும் போலீசாராலும் புலனாய்வு பிரிவினராலும் பல்வேறுபட்ட அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்பட்டிருந்தது. அதையும் தாண்டி போராட்டம் நடைபெற்றது. எதிர்காலத்திலும் நடைபெறும். எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய போராட்டம் நியாயமானது. நாங்கள் பௌத்த மக்களுக்கோ அல்லது பௌத்த மதத்துக்கோ எதிராக போராடவில்லை. பௌத்த மதத்தை நாங்கள் மதிக்கிறோம். புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கிறோம். கடைபிடிக்க கூட தயாராக இருக்கிறோம். எங்களுடைய அண்ணன் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய போராட்டம் கூட புத்த பெருமானுடைய அகிம்சை என்கின்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நடந்தது. ஆகவே அகிம்சைக்காக உயிர் கொடுத்தவர்கள் தமிழர்கள். நாங்கள் வன்முறையை விரும்பி தேர்ந்தெடுக்கிறையில, போராட்டங்களை விரும்பி தேர்ந்தெடுக்கிறையில, எங்கட காணிகளை ஆக்கிரமிச்சு சட்டவிரோதமாக அங்கே ஒரு vikarai கட்டுமானம் கட்டப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால்தான் அதை அகற்றுமாறு நாங்கள் போராடுகிறோம். ஏனென்றால் அந்த காணிகள் எங்களுடைய காணிகள், உணர்வு பூர்வமான காணிகள். நாங்கள் தலதா மாளிகையை அகற்ற சொல்லி கேட்கவில்லை, நைனாதீவிலே அமையப்பெற்றிருக்கின்ற விகாரையை அகற்ற சொல்லி கேட்கவில்லை, யாழ்ப்பாணத்திலே அமையப்பெற்றிருக்கின்ற விகாரையை அகற்ற சொல்லி கேட்கவில்லை, கிளிநொச்சியிலே அமைந்திருக்கின்ற விகாரையை அகற்ற சொல்லி கேட்கவில்லை. இந்த இடத்திலே நாங்கள் வினயமாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். யுத்தம் நடைபெற்ற காலத்திலே விடுதலை புலிகளினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கிளிநொச்சி இருந்த பொழுது அங்கே கிளிநொச்சியிலே ஒரு vikarai அமைக்க பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு புத்த பிக்குவும் இருந்தார். அந்த பிக்குவுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் வசதிகளையும் உரிய முறையில் செய்து கொடுத்து அந்த விகாரையை பாதுகாக்குமாறு தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவரும் தமிழ் மக்களினுடைய தலைவருமான மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் விடுதலை புலிகளுக்கு இறுக்கமான பணிப்புரை ஒன்றை வழங்கியிருந்தார்.
அந்த தலைவனுக்கு கீழே ஆளப்பட்டவர்கள் நாங்கள். நாங்கள் ஒருபொழுதும் விகாரைகளையோ மதங்களையோ எதிர்க்கவில்லை. சட்டவிரோத திச என்கின்ற அந்த vikarai கட்டுமானத்தை தான் எதிர்க்கின்றோம். அது அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
இப்போ உங்களோட போராட்டம் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலமாக நடந்து கொண்டிருக்குது. அதில் வந்து இப்போ போன முறை நடந்த போராட்டத்துக்கு வந்து நீதிமன்றத்தால் தடை உத்தரவு வந்து வழங்க மறுக்கப்பட்டிருக்குது. அது ஒரு வருங்காலத்தில் ஒரு வெற்றியாக நாங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் போக போக எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குமா?
எங்களை பொறுத்தவரையில் இந்த சட்டவிரோதமான திச என்கின்ற அந்த vikarai கட்டுமானம் அகற்றப்படுவது மாத்திரம்தான் இந்த விடயத்திலே வெற்றியாக இருக்க முடியும்.
ம்.
அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராட வேண்டும்.
சரி அண்ணா, நன்றி உங்கள் காணொலிக்கு.
மிக்க நன்றி. நன்றி.
நன்றி அண்ணா.